ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒவ்வொரு மனிதனுடைய மனதில் எழுகின்ற எதிர்மறை எண்ணங்கள். இந்த எதிர்மறை எண்ணங்களை நீக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். அதற்குரிய பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நிறைய நபர்கள் இன்றைக்கு எனக்கு வயதாகி விட்டது அப்படிங்கிறது ஒரு ஆழ் மனதில் இருக்குது. மனிதனுடைய ஆயுள் காலம் நூற்றி இருபது ப்ளஸ். அப்போ நம்ம வயதாகி விட்டது அப்படிங்கிறது எப்போ சொல்லணும்னா நூற்றி இருபது வயது வரும்பொழுது தான் எனக்கு வயதாகி விட்டதுன்னே சொல்லணும். இன்றைக்கு நாற்பது வயதில் உள்ளவர்கள் கூட வாழ்க்கையில் ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படுகின்றது. போதும் சார், இன்னொரு பத்து வருடம் இருந்தால் போதும், ஐம்பது வருடத்துக்கு மேலே வாழ விரும்பலை அப்படிங்கிறாங்க. அறுபது வயதில் உள்ளவர்கள் நிறைய மனிதர்களுக்கு, எல்லாரையும் சொல்லலை, நிறைய மனிதர்கள் நமக்கு வயசு அறு அறுபது ஆகிவிட்டது. அப்படி அல்ல, ஒவ்வொரு வயது ஆகும் பொழுதும் கூடும் பொழுதும் உங்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். இறைவன் அந்த மாதிரி தான் படைத்திருக்கிறார். நமது உணவு முறை, பழக்க வழக்கங்கள், முதிரைகள், தியானம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக வயதாகிவிட்டது அப்படிங்கிற எண்ணமே வராது. நமது வயதுக்கும் மூச்சுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறநூறு முறை சுவாசிக்கிறோம். ஒரு சுவாசங்கிறது உள்ளே எடுக்கக்கூடிய மூச்சு, வெளியே வரக்கூடிய மூச்சு. உள்ளே எடுக்கக்கூடிய மூச்சு எட்டு அங்குலம், வெளியே வரக்கூடிய மூச்சு பன்னெண்டு அங்குலம். அப்போ ஒரு சுவாசத்தில் நான்கு அங்குல மூச்சு விரயமாகுது. அப்போ நமது ஆயுள் காலம் குறைகின்றது. நாம் இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டோம் அப்படின்னா ஒரு சுவாசத்தில் உள்ளே எடுக்கக்கூடிய மூச்சு பன்னெண்டு ஆயிரம், வெளியே விடக்கூடிய மூச்சு எட்டு அங்குலம் ஆயிரும். அப்போ ஒரு சுவாசத்தில் நான்கு அங்குல ஜீவன் சேமிக்கப்படுகின்றது. அப்போ நமது ஆயுள் காலம் விருத்தி அடையும். இதுதான் யோகத்தினுடைய ரகசியம் அப்படிங்கிறது. அப்போ நாம் இதை எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுவது? இதை நல்லா நம்ம எளிமையான இந்த முத்திரைகளின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக, தியானத்தின் மூலமாக இதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நமக்கு வயதாகி விட்டது அப்படிங்கிற எண்ணமும் வராது. நமது ஆயுள் காலம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு வயது ஆகும் பொழுதும் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மனநிறைவோடும் வாழ்க்கையை வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இது சுகாசன நிலை. ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல், மோதிர விரல், என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு வெளியே விடும் பொழுது நமது ஆயுள் காலம் நூற்றி இருபது ப்ளஸ் அப்படிங்கிறது ஆழ் மனதில் வச்சுக்கோங்க. நூற்றி இருபது வயதிற்கு மேலும் நான் சிறப்பாக வளமாக இளமையோடு வாழ்வேன். மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். அந்த உணர்வை உடல் முழுக்க நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு ஐந்து முறை மூச்சு உள்ளே இழுத்து மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுறது ரொம்ப ஸ்லோவாக வெளியே விடணும். எந்த அளவுக்கு மூச்சு உள்ளே இழுத்தமோ அதில் ஒன் தேர்டு தான் மெதுவாக மிக மிக மெதுவாக பிரீத் அவுட் பண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக அந்த பயிற்சியை அப்படியே கொண்டு வாங்க. மூச்சு வெளியே விடுறது ஸ்லோவாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆழ்ந்த மூச்சு நல்லா உள்ளே இழுங்க, மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இந்த மூச்சிலேயே கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நான் நூற்றி இருபது ப்ளஸ் சிறப்பாக வாழ்வேன், அந்த வயதாகி விட்டது அப்படிங்கிற எண்ணம் நம் எதிர்மறை எண்ணம் உடலையும் உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின் முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. இந்த முத்திரையிலையும் மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக ஸ்லோவாக மூச்சை வெளியே விடுங்க. ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய வயதாகிவிட்டது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீக்கிவிட்டேன். நூற்றி இருபது ப்ளஸ் மிகச் சிறப்பாக நலமாக வளமாக வாழ்வேன். அந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அந்த மூச்சு வெளியே விடுறது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக மூச்சு வெளியே விடுங்க. அதிலேயே உணர்வு வைங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகா சிரசு முத்திரை, மோதிர விரல் உள்ள மடிச்சுக்கிட்டாங்க, சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி இருக்குது. இதுலேயும் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ். ஆழ் மனதில் நான் நூற்றி இருபது ப்ளஸ் சிறப்பாக வளமாக நலமாக வாழ்வேன். நம்ம ஆழ் மனதில் வயதாகி விட்டது அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த எதிர்மறை எண்ணம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ வியான முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் மோதிர விரல் தரை நோக்கி இருக்குது. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் எனது ஆயுள் காலம் நூற்றி இருபது ப்ளஸ், உள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள், வயதாகிவிட்டது என்ற எண்ணம் அந்த உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக வஜிராசனம் போட்டுக்கோங்க. வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. ரெண்டு நாசு வெளியே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூன்று முறை. மூச்சு வெளியே விடுறது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே போகிறத அதிகமாக போகிறத அப்படியே உணருங்க. மூச்சு வெளியே விடுறத ஸ்லோவாக மூச்சு வெளியே விடுங்க. நமது ஆயுள் காலம் நூற்றி இருபது ப்ளஸ் அப்படிங்கிறத ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வயதாகி விட்டது அப்படிங்கிற அந்த எதிர்மறை எண்ணம் உடலை உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நான் நூற்றி இருபது ப்ளஸ் சிறப்பாக நலமாக வளமாக வாழ்வேன், அந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மகாசரசு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு வெளியே விடுறது ரொம்ப ஸ்லோவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கிறது நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுங்க. மிக மிக மெதுவாக பிரீத் அவுட் பண்ணுங்கள். அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நூற்றி இருபது ப்ளஸ் நமது ஆயுள் காலம், அதை அப்படியே ஆழ் மனதில் பதிய வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வியான முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் தரணிக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துட்டு விபரீத கரணி பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. முதல்ல ஃப்ளாட்டாக பொறுமையாக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி மெதுவாக ரெண்டு கால் ரைஸ் பண்ணுங்கள். கைகளை ஹிப்புக்கிட்ட வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணி வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒரு பில்லோஸ் வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பத்து வினாடியிலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி ஒன் மினிட் வரைக்கும் இருக்கலாம், டூ மினிட்ஸ் வரைக்கும் இருக்கலாம். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி உங்களது ஆழ் மனதை இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அந்த இடத்திலே நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி அனைத்துமே ஒவ்வொரு மனிதனும் நூற்றி இருபது ப்ளஸ் சிறப்பாக வாழ்வதற்கு உரிய ஒரு அற்புதமான பயிற்சி. நம்மிடம் இருக்கக்கூடிய வயதாகிவிட்டது என்ற ஒரு எதிர்மறை எண்ணம் நீக்கி சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.